ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறதான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் வார்த்தைகள் நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷம். எனக்கு அருமையானவர்களே, இந்த புதிய நாளை ஆண்டவர் ஈவாய் இரக்கமாய் தந்திருக்கிறார். எப்படி இருக்கிறீர்கள்? நன்றாக இருக்கின்றீர்களா? இந்த நாளிலும் ஆண்டவர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஒன்று சாமுவேல் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் எட்டாவது திருவார்த்தை. இதே வார்த்தை திருப்பாடல்கள் சங்கீத புத்தகம் நூற்றி பதிமூன்றாம் அதிகாரம் ஏழாவது இறைவார்த்தை வசனத்திலும் நாம் காண முடியுது. எளியவனை புழுதியிலிருந்தும் சிறியவனை குப்பையிலிருந்தும் ஆண்டவர் உயர்த்துகிறார். எளியவனை புழுதியிலிருந்தும் சிறியவனை குப்பையிலிருந்தும் ஆண்டவர் உயர்த்துகிறார். உங்களையும் என்னையும் உயர்த்தி பார்க்கிற தேவன் இந்த நாளிலே இந்த எளியவன் என்ற இடத்துல உங்களது பெயரை சேர்த்து கொள்ளுங்கள். என்னுடைய பெயரை நான் சேர்த்துக்கொள் என்று சொன்னால் அந்தோணியப்பாவை புழுதியிலிருந்தும் குப்பையிலிருந்தும் அவர் உயர்த்தினார். உண்மைதான், ஒரு காலத்திலே ஊதாரித்தனமாய் ஊர் சுற்றி அலைந்த என்னையும் என் ஆண்டவர் தனது சொந்த இரத்தத்தினாலே ரட்சித்து ஆண்டவர் என்னை உயர்த்தியிருக்கிறார். உங்களையும் உயர்த்துவார். எனக்கு அருமையானவர்களே, உங்களை பார்த்து இகழ்ந்தவர்கள் மத்தியிலே, உங்களை பரிகாசிக்க பண்ணின ஜனங்கள் மத்தியிலே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் பிரகாசிக்க பண்ணுவார், பிரகாசிக்க பண்ணுவார். உங்களுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்து நான் ஒரு குப்பை போல ஒதுக்கப்பட்டிருக்கிறேன், என்னை எல்லாரும் மறந்துட்டாங்க, என் வாழ்க்கையில் எனக்கு நிம்மதி என்பதே இல்லை என்று சொல்லி கண்ணீரோடு நிற்கிறீர்களோ, உங்களை பார்த்து தான் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார். உங்களை குடும்பத்தை பார்த்து தான் ஆண்டவருடைய ஆவியானவர் சொல்கிறார். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை உயர்த்த சித்தமாக இருக்கிறார். நீங்கள் செய்வது எல்லாவற்றையும் வாய்க்க செய்ய போகிறார். உங்களை உயர்த்துகிறத உங்கள் கூட இருக்கிற ஜனங்கள் காண்பார்கள். நீங்கள் பணி செய்கிற இடத்தில் இருக்கிற ஜனங்கள் பார்ப்பார்கள். ஆம், எனக்கு அருமையானவர்களே, எனக்கு அருமையான ஒரு ஊழியரை தெரியும். அவர் ஒரு நாளிலே கண்ணீர் வடித்து கதறி ஒதுக்கப்பட்ட நிலையிலே இருந்த நாட்களை நான் கண்டிருக்கிறேன், கண்ணால் கண்டிருக்கின்ற. எனக்கு அருமையானவர்களே, அவர் ஊழியத்திற்கு வருவதற்கு முன்னதாக ஒரு சிறிய ஐஸ் பெட்டியிலே ஐஸ் விற்று கொண்டிருந்தவர்.
எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் தொட்டார், தூக்கினார், உயர்த்தினார். இன்றைக்கு அந்நிய தேசங்களுக்கும் பல மாநிலங்களுக்கும் பல மாவட்டங்களுக்கும் கர்த்தருடைய வார்த்தையை சுமந்து செல்கிற ஒரு தேவ மனுஷனாய் கர்த்தர் கரத்தில் எடுத்து பயன்படுத்துகிறார். இன்றைக்கு எல்லாவற்றையும் இழந்து என்னை ஒதுக்கி விட்டார்கள், நான் கண்ணீர் வடிக்கிறேன் என்று சொல்லி கதறி நிற்கிற உங்களை பார்த்து தான் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார், உன்னை, உங்களை, உங்கள் குடும்பங்களை நான் குப்பையிலிருந்து உயர்த்துகிறேன், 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 உயர்த்துகிறேன். அவர் சொன்னால் சொன்னதை செய்ய அவரே இறங்கி வருவார். இந்த நாளிலே அதை நீங்கள் காணப்போகிறீர்கள். இந்த நாள் உங்கள் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையப் போகிறது. இந்த நாள் உங்கள் குடும்பத்திலே மகிழ்ச்சியின் நாளாய் மகிழப் போகிறது. விசுவாசிங்கள். சிலுவையிலே ஜீவனை கொடுத்த ஆண்டவர், சிலுவையிலே ஜீவனை கொடுத்த ஆண்டவர் உயிர்த்து உயிரோடு இருக்கிறார். அவருடைய வார்த்தை தான் இது. அந்த வார்த்தையை கேளுங்கள். இன்றைக்கு அந்த வார்த்தையை விசுவாசிங்கள், இந்த வார்த்தையை சொந்தமாக்குங்கள். ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த அற்புதமான வேளைக்காய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எளியவனை புழுதியிலிருந்தும் சிறியவனை குப்பையிலிருந்து உயர்த்துவேன் என்று சொன்னவர், தாவீதை உயர்த்தினவர், யோசேப்பை உயர்த்தினவர், இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் உயர்த்துவீராக. தகப்பனே, அவள் கடன் பாரங்கள் மாறட்டும், கண்ணீர் மாறட்டும், அற்புதம் செய்து மகிழ பண்ணும், ஆசீர்வதியும், ஆளுகை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.